தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திமுகவுக்கு எதிராக எந்த ஒரு கட்சியுமே எதிர்த்து போட்டியிட தயாராக இல்லை ஈரோடு கிழக்கில் அப்படிங்கிற இந்த சூழலை நாம் தமிழர் கட்சி எதிர்த்து போட்டியிடுகிறார்கள் அப்படிங்கிறது தான் கள நிலவரமாக இருக்குதுங்க. இப்படிப்பட்ட இந்த சூழலை எதிர்பாராத இடத்திலிருந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு வந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனிக்க முடிந்தது. பொதுவாக வேல்முருகன் போன்ற நபர்கள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, திமுகவுடைய கூட்டணியில் இருக்கின்ற காங்கிரஸ் கட்சிக்கு சார்ந்த வேட்பாளர் போட்டியிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது கொடுத்திருக்க மாட்டார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு செய்தி தான். அந்த இடத்துல திமுகவே வந்து நேரடியாக போட்டியிட்ட காரணத்தால் நாங்கள் முழு ஆதரவு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வேல்முருகன் போன்ற நபர்கள் சொல்ல, அதுபோல் மற்ற அனைத்து கூட்டணி கட்சிகளுமே வந்து திமுகவுடைய கூட்டணியில் இருக்கின்ற அத்தனை பேருமே தங்களுடைய ஆதரவு நிலைப்பாடு அப்படிங்கிறத திமுக கட்சிக்கு எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது கவனிக்கிறோம். ஆனால் மறுபக்கம் நாம் தமிழர் கட்சி தனித்து நின்று போட்டியிடுகிறது அப்படிங்கிறத நம்ம கவனிக்க முடிந்தது. அதுக்கு மாறாக இருந்த பாஜக போன்ற கட்சிகள், அதிமுக போன்ற கட்சிகள், தேமுதிக போன்ற கட்சிகள் யாருமே அந்த இடத்துல போட்டியிடவில்லை அப்படிங்கிறது ஒரு வெளிப்படையான ஒரு செய்தியாக இருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் பாமக போன்ற கட்சிகளுமே வந்து பெரிதளவில் அவங்க வந்து பங்காற்றவில்லை அப்படிங்கிறத நம்ம கவனிக்கின்ற ஒரு விஷயமா இருக்குது. இப்படிப்பட்ட இந்த சூழலில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரு விஷயத்தை பகிர்ந்திருக்கிறாரு. யார் சொன்னால் நாங்கள் தேர்தலை புறக்கணிச்சிருக்கோம் அப்படின்னு, நாங்கள் தேர்தலை எல்லாம் புறக்கணிக்கலாம் இல்லை, கண்டிப்பாக ஓட்டளிக்க போகிறோம் அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. அதாவது அவர்கள் கட்சி சார்ந்தவர் அவர்களே தான் பதிவு பண்ணுறாரு. நாங்கள் யாருமே வந்து புறக்கணிக்கலாம் இல்லை, அனைவருமே ஓட்டு போட போகிறோம். அந்த ஓட்டு போட போகின்ற நபர் யார் அப்படிங்கிறது ஒரு ரகசியமாக வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இனி வரும் காலங்களில் படிப்படியாக அவர்களுடைய அந்த அந்த கட்சி சார்ந்தவர்கள் அனைவருமே வந்து ஒன்று சேர்ந்து நாம் தமிழருக்கு வாக்குகளை கொடுக்க முன் வருவதற்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது அப்படிங்கிறத கள நிலவரமாக இருக்குது. ஏன்னா அவர்கள் யாரும் வந்து திமுகவிற்கு வாக்குகளை போடுவதற்கு தயாராக இல்லை அப்படிங்கிறது ஊர் அறிந்த ஒரு உண்மை. ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழலில் அந்த நபர்கள் அனைவரும் ஐயா ஓபிஎஸ் உட்பட அனைவருமே வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு பக்கபலமாக வந்து நிற்பார்கள் அப்படிங்கிறது பார்க்கப்படுகிறது மக்களே. ஸோ தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்களும் ஐயா ஓபிஎஸ் அவரோடு நெருங்கி தான் இருக்கிறார். ஐயா ஓபிஎஸ் அவருடைய தாயாருடைய இறப்பிற்கும் அண்ணன் சீமான் அவர்கள் நேரில் சென்று ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்தித்து பேசி வந்தார் அப்படிங்கிறதுமே கவனிக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. ஸோ தொடர்ச்சியாக நெருக்கத்தில் இருக்கின்ற அண்ணன் சீமான் அவர்களுக்கு தன்னுடைய ஆதரவுகளை கொடுக்கலாம் என மறைமுகமான ஒரு விஷயத்தையுமே இன்றைய தினம் பகிர்ந்திருக்கிறார். இனி வரும் காலங்களில் இது பற்றிய விரிவான தகவல் ஏதாவது பகிர்ந்தப்பட்டது அப்படின்னா அதையும் நம்ம கண்டிப்பாக பேசிடும். இது பற்றி உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது மக்களை. மீண்டும் ஒரு நாள் சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.